ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சது தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. என்ன மீன் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அது வந்து நெய் மீன், அதாவது சீலா மீன் சொல்லுவாங்க இல்லையா, அது பொரிக்கிறதுக்காண்டி. இது இங்கே பாருங்கள், தாங்க கெளுத்தி மீனுங்க. சூப்பராக இருக்கும். கம்மா கெளுத்தி நல்லாயிருக்கும் அந்த மீன். இது குழம்புக்காண்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை வந்து நல்லா மண்சட்டியில் போட்டு உரசிடணும். அப்போ தான் அந்த கலரே ஒரு மாதிரியாக இருக்கும். அது நல்லா உப்பு போட்டு நம்ம உரசும் போது நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வந்துடும். இங்கே பாருங்கள், அதை நல்லா உரசிடணும். இப்போ நல்லா தண்ணியை ஊற்றி இங்கே பாருங்கள், நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிடணுங்க. கழுவுனிங்கன்னா தான் அது வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். இங்கே பாருங்களேன், அது நல்லா அந்த வெள்ளை வெள்ளையேன்னு வந்துடும். அந்த பிசு பிசுப்புலாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி வெள்ளையாக வந்துடும். பார்க்கவே நல்லாயிருக்கும். அது நல்லா மீனை நல்லா கழுவிடணும். பெரிய மீன்களை விட இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்களை வாங்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி கெளுத்தி, சால மீன், நெத்திலி மீன், இந்த மாதிரி பொடி மீன் இருக்கும் பார்த்தீங்களா. பாருங்கள், கழுவியாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நெய் மீனையும் கழுவி வச்சாச்சு. இது பொரிக்க, கெளுத்தி மீன் வந்து குழம்பு வைக்க. இனி வாங்க நம்ம குழம்பு வைக்கலாம். பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் காயணுங்க. காஞ்சதுக்கப்புறம் தான் கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம்லாம் போடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் பருப்பு வேக போட்டிருக்கேன். அது சாப்பாடு வச்சுருக்கேன். நாங்கள் வந்து சாப்பாடை வந்து எப்பயுமே வடித்து தான் சாப்பிடுவோம், குக்கரில் வைக்க மாட்டோம். இன்றைக்கி எங்கள் சித்தி சித்தப்பா எல்லோரும் வராங்க, அவங்களுக்காக தான் நான் சமைச்சேன். இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம்லாம் போட்டாச்சு, பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா இருக்குது பார்த்திங்களா, ஒரு 4 பச்சை மிளகா, அதை வந்து நறுக்கி முழுசாக அப்படியே கீறி இருந்தால் போட்டுறணுங்க. அது போட்டதுக்கப்புறம் வெங்காயம், இது கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் கலர் மாறணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளியை சேர்க்கணும். தக்காளியும் சேர்த்து கொஞ்சோண்டு அதில் உப்பு போட்டுட்டோம்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும்.
தக்காளி வதங்கட்டும். தக்காளியும் நல்லா வதங்கிடணும். கெளுத்தி மீன்லாம் இப்போ அவ்வளோவா கிடைக்கிறது இல்லைங்க. கிடைக்கும் போதே சாப்பிட்டுக்கிறவன் தான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாரு, பரவாயில்ல அப்படின்ட்டு தான் சரி குழம்பு வச்சுருவோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நல்லா பொடி கத்திரிக்காய் எங்கள் சித்தி கொடுத்துருந்தாங்க. அந்த பொடி கத்திரிக்காயை அப்படியே முழுசாக நாலாக கீறி முழுசாக அப்படியே அதில் போட்டுருணுங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். அந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சுனா தான் அந்த குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லோரும் அதிகமாக எங்கள் வீட்டு எல்லாருமே வந்து கத்திரிக்காய் வந்து விரும்பி சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், அந்த கலர் கொஞ்சம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம குழம்பு பொடி, மசாலா பொடி போடுறோம். அவங்கவுங்களுக்கு எப்படி தோதோ உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க, அதனால் நான் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி போட்டுக்கோங்க. நீ போட்டுட்டு வச்சு நீ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அந்த பொடி வாடை போகிற வரைக்கும் நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து இப்போ ஊற்றிட வேண்டியதுதான். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளிப்பும் கொஞ்சம் உரப்பும் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தும் போது தான், நல்லா வத்துனதுக்கப்புறம் தாங்க மீனை போடணும். அதனால் நீ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீனை போடணும். அதனால் கொதிக்கட்டுங்க, பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதித்து இந்த பாருங்கள் வத்திருச்சு. அதுக்கப்புறமா மீனை போட்டுற வேண்டியதுதான். மீனை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம்னா மீன் உடஞ்சிரும். அதனால் மீன் கொஞ்சம் ஓரளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு அமர்த்திடணுங்க. நீ மீன் போட்டாச்சு, நீ அது கொதிக்கட்டும், பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்து மீனை பொரிக்கணும். அதுக்கு நெய் மீன் பொரிக்க எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வெறும் மிளகா பொடி, கொஞ்சோண்டு காஷ்மீர் மிளகா பொடி, கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சும்மா லைட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெரட்டிக்கிறணும். அது எண்ணெய் ஊற்றி நல்லா அதை நல்லா பெரட்டணுங்க. கொஞ்சோண்டு அதில் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக, ரொம்ப இல்லாமல் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன் பாருங்கள். ரொம்ப போடக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு ஒரு ஒரு வாசனைக்காண்டி போடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போடக்கூடாது, கொஞ்சமாக. இனி அதை அப்படியே நீ பெரட்ட வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், அந்த எண்ணெய் ஊற்றுன உடனே தண்ணியே ஊற்றல பாருங்கள். ஏன்னா அதை நல்லா கழுவிட்டு எடுத்து தண்ணி படாமல் எடுத்து வச்சுருவேன். இதை நல்லா பெரட்டிடணுங்க. இங்கே பாருங்கள், அந்த எண்ணெயிலே அப்படியே பிரண்டு வந்துடும். சப்போஸ் அப்படி எண்ணெய் ஏதாவது கொஞ்சம் கட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக லேசாக தண்ணி அப்படி லைட்டாக தெளித்து விட்டுட்டு அப்படியே பெரட்டி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பெரட்டி என்ன செஞ்சிடணும், அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணுங்க. அது பேசாமல் ஊறட்டும் அப்படின்ட்டு நல்லா ஊறிடணும். இந்த மசாலா எல்லாமே அப்போ தான் போய் அது அந்த மீனில் போய் நல்லா ஊறி அப்படியே நல்லாயிருக்கும். அப்போ நம்ம பொரித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அமர்த்திடுவா.
அதை நல்லா பெரட்டி வச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு வத்திருச்சுங்க. வாங்க இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதித்து அந்த ஓரம் ஃபுல்லாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நிற்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து மீனை பொரிச்சிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம்.